ஏங்க, இன்னைக்கு காந்தி இறந்த நாள்.
அது காந்தி செத்துட்டாரா?
ஆமா. என்ன அது சிவாஜி செத்துட்டாரா அந்த மாதிரி கேக்குறீங்க?
என்ன, காந்தி இறக்கல, அவர் கொல்லப்பட்டார்.
ஆமா, கொல்லப்பட்டார்.
காந்தி இப்படியே சொல்லிட்டு போனா நாளைக்கு காந்தி தற்கொலை பண்ணிட்டாருன்னு கூட சொல்லிடுவாங்க.
ம். ம்.
அதனால கரெக்டாக நினைவூட்டணும். காந்தி கொல்லப்பட்ட நாள் யாரால எப்படி கொல்லப்பட்டார்ன்றது தெரியுமா?
கோட்சேன்றவர் வந்து அவரை சுட்டு கொன்னுட்டதா சொல்லுவாங்க.
ஆ,
அதான் வரலாறு. ஆனா அந்த கோட்சேக்கு பின்னாடி யார் இருக்கா என்னன்றதெல்லாம் எனக்கு தெரியாது.
ஆ. கோட்சேக்கு பின்னாடி யார் இருப்பாங்கன்னா, கோட்சேன்றவர் நாதுராம் கோட்சே அப்படின்றவர்
ம்.
ஒரு பார்ப்பனர். அவர் ஆர்எஸ்எஸ் பார்ப்பனர், சித்பவன் பார்ப்பனர் இப்படின்னு சொல்லலாம்.
ம்.
ஆனால் அதை யாரும் சொல்ல மாட்டாங்க. காந்தியை கொலை பண்ணது கோட்சே என்ற கொடியவன். இந்த கொடியவனுக்கு பின்னாடி ஒரு சித்தாந்தம் இருக்குதுன்னா அது தான் ஸனாதனம். ஸனாதனம் தான் காந்தியாரை கொலை பண்ணது, அந்த சித்தாந்தம். அப்போ இந்த சனாதனத்தை நாம் ஒழிக்கணும் அப்படின்னு இங்கே உதயநிதி ஸ்டாலின் சொன்னப்போ எல்லாரும் கேஸு போட்டாங்க. 2 நாளைக்கு முன்னாடி அதை தள்ளுபடி பண்ணிட்டாங்க.
ம்.
இதெல்லாம் ஒருத்தர் போயோ அப்படின்ட்டு. அதனால் சனாதன தர்மத்தை மீறி காந்தியார் வந்து ஒரு சனாதனியாக இருந்த வரையிலும் அவருக்கு மகாத்மா பட்டம் கொடுத்தது அவங்க தான். சாதாரண ஆத்மாவை மகாத்மாவை ஆக்கிட்டாங்க. அப்புறம் என்ன பண்ணாங்க, அவர் ராம் ரஹீம் எல்லாம் ஒன்று தான்யா, தாழ்த்தப்பட்டவன்னா மேலே இருக்கிறவன்னா பார்ப்பனன் என்ன அப்படின்ற மாதிரி அவர் தன்னை வந்து மாற்றிக்க முயற்சி பண்ணும்போது இனிமேலும் காந்தியாரை உயிரோட விட்டா அவர் தேசத்தந்தை இல்லையா, அவர் கதையை முடிச்சிட்டா தான் சனாதனம் வாழும் அப்படின்ட்டு அன்னைக்கு அவர் அந்த பிர்லா மந்திரில் பஜனை பண்ணி முடிச்சுட்டு வெளியே வரும்போது சுட்டு கொன்னுட்டான் நாதுராம் கோட்ஸே. ஆனால் அவன் என்ன பண்ணான், கையில் இஸ்மாயில் அப்படின்னு பச்சை குத்திட்டு இருந்தான்.
எதுக்கு அந்த மாதிரி?
ஒரு முஸ்லீம் தான் கொலை பண்ணிட்டான்ட்டு நாட்டில் செய்தி பரவுனா அப்போ கலவரம் ஏற்படும். அப்போ முஸ்லீம்களெல்லாம் கொலை பண்ணலாம் ஈஸியாக. முஸ்லீம்ங்க பேரில் கோபம் திரும்பும், எல்லாரும் நாடு பூரா கலவரம் ஏற்படும். அது அப்படின்னும் போது பெரியார் தான் முக்கியமாக ரேடியோவில் பேசினார்.
காந்தியாரை கொலை பண்ணது முஸ்லீம் இல்லை, அவன் ஒரு பார்ப்பனன், RSSனுடைய அமைப்பை சேர்ந்தவன்றதெல்லாம் விளக்கமாக அவர் தான் சொன்னார். அதனால் அந்த எப்பயுமே சனாதனம் இந்த மாதிரியான வேலைகளெல்லாம் செய்யும். அதனால்தான் உதயநிதி கூட சனாதனத்தை ஒழிப்பேன், அதுதான் என் வேலை அப்படின்னு தான் தெளிவாக சொன்னார். அதில் உறுதியாக இருந்தார், இருக்கிறார். இந்த சனாதனம் இவர் வந்து சுதந்திரத்துக்கு பிறகு நடத்திய ஒரு மிக முக்கிய பெரிய படுகொலை. ஆஷ்துரை தெரியுமா?
ஆமா, திருநெல்வேலி கலெக்டரா இருந்தவர்.
அவர் வடார்காடு மாவட்டத்தில் கூட சப் கலெக்டராக இருந்துக்கிறார்.
ம்.
அவர் வந்து அங்கே திருநெல்வேலி கலெக்டராக இருந்தப்போ குற்றாலத்தில் அருவியில் குளிக்கிறதுக்கு பார்ப்பனர்கள் மட்டும்தான் குளிக்கணும். குற்றால அருவியில் மற்றவர்களெல்லாம் குளிக்கவே கூடாது அப்படின்னு தடை இருந்தப்போ அவர் தான் அந்த தடையை நீக்கினார்.
ம்.
இப்போ நாம் குற்றாலத்தில் போய் ஜாலியாக குளிக்கிறோம்னா அதுக்கு ஆழ்துறை அந்த ஆர்டர் போட்டார்.
அவர்தான் காரணம். ம். ம்.
யாருனாலும் குளிக்கலாம், அது என்ன அருவியில் குளிக்கிறதுக்கு என்னார் தான் குளிக்கணும்ன்ட்டு.
ம்.
அவர் என்ன பண்ணார், கலெக்டராக இருந்தப்போ திருநெல்வேலியில் ஒரு ஊர் பக்கம் அப்படியே வாக்கிங் போயிட்டு இருக்கும்போது தாழ்த்தப்பட்ட பெண் வந்து பிரசவ வலியில் இருக்கிறாங்க.
ம்.
அப்போ சரி அவங்கள கூட்டிகிட்டு போனோன்னாக்கா யாரும் வண்டி எதுவும் வரமாட்டேங்குது, ஹாஸ்பிட்டலுக்கு வரலன்னும் போது என்ன பண்ணுறாரு, அவங்க ஒய்ஃபும் கூட வந்திருக்கிறாங்க. அவங்களும் போய் பார்க்குறாங்க, இல்லை ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போனால் தான் அவங்கள பழைக்க முடியும் அப்படின்னா அங்கே இருக்கிறவங்க என்ன பண்ணுறாங்க, யாரும் வண்டி அதுக்கப்புறம் இவருடைய அந்த ஜட்கா வண்டியை கூப்பிட்டு வந்து அதில் ஏற்றி கூட்டிகிட்டு போகிறார்.
ம்.
கூட்டிகிட்டு போனால் வழியில் அக்ரகாரம் இருக்குது.
ம்.
ஒரு சேரி பொண்ணை வந்து அக்ரகாரத்து வழியாக விட முடியாது அப்படின்னு சொல்லி அங்கே இருக்கிறவங்கெல்லாம் மறியல் பண்ணுறாங்க.
ம். ம்.
அவர் பேசி பேசி பார்க்குறாரு, முடியல. உடனே அவர் சவுக்கு அண்ணாமலை வச்சுருந்தாரு, அந்த மாதிரி சவுக்கு இல்லை, ஒரிஜினல் சவுக்கு வச்சு வெளுக்கிறார்.
ம். ம். இது ஒரிஜினல். ம்.
முதுகு தோலெல்லாம் உரியுது நிறைய பேருக்கு.
ம்.
அந்த கூட்டத்தில் இருந்த ஒருத்தன் தான் வாஞ்சிநாதன். அப்போ அவனுக்கு 16 வயசு. அவன் பார்த்தான், இவன் வந்து நம்ம சனாதன தர்மத்தெல்லாம் அழிக்கிறான், அங்கே என்னன்னா குற்றாலத்தில் யார் வேணாலும் குளிக்கலாம் ஆர்டர் போட்டான்.
சரி, எனக்கு நடுவில் ஒரு டவுட்டு. வாஞ்சிநாதன் வந்து பாப்பானா?
ஆமாம்,
சரி, இப்ப மத்த இடத்துல மட்டும் ஐயர் அப்படின்னு சொல்றாங்களா?
வாஞ்சி ஐயர். ம்,
ஆனா வரலாற்றுல பாத்தீங்கன்னா வாஞ்சிநாதன் மட்டும் தான் இருக்கும், ஐயரோ அது மாதிரி இருக்காது.
ஆமாம் ஆமாம், அவர் தமிழராக இருப்பார் அப்படின்னு
ஏன் அது? அப்படின்னு மத்தவங்க நினைச்சுக்கணும்.
நினச்சி அந்த வாஞ்சி என்ன பண்ணால் அந்த மணியாச்சி ரயில் நிலையத்தில் வச்சு தான் ஆஷ சுட்டான்.
அவன் என்ன எழுதி வச்சிருக்கான்னா பாக்கெட்டில் லெட்டர் ஒன்று எழுதி வச்சிருக்கான். இந்த மாதிரி இவன் வந்ததுலேருந்து நம்ம சனாதனமே அழிஞ்சிட்டு வருது, இவன் போடுற ஒவ்வொன்றும் வந்து நம்மளுடைய சனாதன தர்மத்தை ஒழிக்கிற மாதிரியே இருக்குது, அதனால் எனக்கு வேறு வழி தெரியல, இவனை கொலை பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி முடிவெடுத்தோன்னு ஒரு லெட்டர் ஒன்று பெருசாக எழுதி பாக்கெட்டில் வச்சுக்கிட்டு தான் அவனை சுட்டுட்டு போயிட்டு நேராக ரயில்வே ஸ்டேஷன்லேயே இருந்த டாய்லெட்டில் போயிட்டு தன்னை தானே சுட்டுக்கிட்டு செத்துட்டான். இப்படி சனாதனத்தை ஒழிக்கிற ஒரு புரட்சியை, ஒரு சமுதாய சீர்திருத்தத்தை பண்ண ஒரு ஆங்கிலேயனை சுட்டுட்டு அவன் வந்து விடுதலை போராட்ட வீரன் அப்படின்னு பேர் வச்சிட்டாங்க. அவன் இந்த நாட்டினுடைய நலனுக்காக சுடலை. நாட்டு நலன்னா அந்த தாழ்த்தப்பட்ட பெண் அந்த வழியாக போயிட்டா என்ன ஆகிட போகுது, அதுவும் வண்டியில் ஏறி போகுது. ஒரு கர்ப்பிணி பெண் போகிறத கூட அனுமதிக்காத ஒரு ஊரை சேர்ந்தவன், அந்த எண்ணத்தை உடையவன் இந்த மாதிரி அவனை ஆஷ்துரையை கொலை பண்ணிட்டு அவனும் தற்கொலை பண்ணிட்டான். ஆனால் அவன் சுதந்திர போராட்ட தியாகிகள் பட்டியலில் வந்துட்டான். இப்படி சனாதனம் வந்து சுதந்திரத்துக்கு முன்னால் செய்த பெரிய ஒரு படுகொலை, சுதந்திரத்துக்கு அப்புறமா முதல் படுகொலை வந்து காந்தியார்.
காந்தியார்.
இன்னைக்கு பயங்கரவாத ஒழிப்பு நாள் அப்படின்னு கடைபிடிப்பாங்க. ஆனால் உண்மையில் சனாதன ஒழிப்பு நாளாக தான் கடைபிடிக்கணும் இல்லையா?
ஆமா.
அதனால் நாம் சொல்லுவோம், இது காந்தியார் நினைவு நாள்ன்றது காந்தியார் சுட்டு கொல்லப்பட்ட நாள் அப்படின்றது சனாதன ஒழிப்பு நாள் அப்படின்னு. சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்,
லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க,
வீடியோவை ஷேர் பண்ணுங்க. நன்றி.
நன்றி.